அன்பார்ந்த மாணவர்களே, வணக்கம். உட்சுவாசம் மற்றும் வெளி சுவாசத்திற்கு இடையே உள்ள வேறுபாடு பற்றி தெரிந்து கொள்வோம். உட்சுவாசம் உதரவிதான தசைகள் சுருங்குகின்றன. உதரவிதானம் கீழ் நோக்கி நகர்கிறது. விலா எலும்புகள் மேல் நோக்கியும் வெளிப்புறமும் நகர்கின்றன. மார்பறையின் கொள்ளளவு அதிகரிக்கிறது. காற்று மூக்கின் வழியாக நுரையீரலுக்குள் நுழைகிறது. வெளி சுவாசம் உதரவிதான தசைகள் மீட்சியடைகின்றன. உதரவிதானம் மேல் நோக்கி நகர்கிறது. விலா எலும்புகள் கீழ் நோக்கி நகர்கின்றன. மார்பறையின் கொள்ளளவு குறைகிறது. காற்று மூக்கின் வழியாக நுரையீரலிலிருந்து வெளியேறுகிறது. நன்றி.